ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ஜாம் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கிலோ தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சு தூளை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு வாணல் வந்து அடுப்பில் வச்சுருக்கோம். டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம டொமேட்டோ ஜூஸ் வந்து அரைச்சி வச்சுருக்கோம். தக்காளி வந்து அதை வந்து அதில் சேர்த்துக்கலாம். இது வந்து தக்காளி ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். பேரிச்சப்பழம் வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம டேட்ஸும் நட்ஸும் சேர்த்துருக்கோம். ஃபுட் கலர் வந்து ஆரஞ்சு கலர் கொஞ்சமாக கலர்ஃபுல்லாக இருக்கும்ல, அதுக்காண்டி சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இதில் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் வந்து திரும்ப நெய் சேர்த்துக்கலாம். சுகர் எவ்வளோ தேவையோ நம்மளுக்கு, எவ்வளோ சுகர் நீங்கள் சாப்பிடணுன்னு விருப்பமோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு ஏலக்காய் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு, கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கெட்டியாகும். இது ரொம்ப ஹெல்த்தியானது தான். ஏன்னா டேட்ஸு நட்ஸு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக நம்ம ஜாம் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட்டில் அந்த மாதிரிலாம் தடவி கொடுக்கலாம். இதை வந்து செஞ்சு தக்காளி ரொம்ப கம்மியாக இருக்க நேரத்தில் இந்த மாதிரி கம்மி விலையில் விற்கும்ல, அப்போ வந்து நம்ம வாங்கி வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.